ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். கண்ணன் தூது போறது பற்றி பார்க்கலாம். தர்மர் கிருஷ்ணர்கிட்ட, நண்பர்களுக்கு அன்பனே, எங்களையெல்லாம் ஆபத்துகளில் கரையேற்றும் பரம ஆசிரியனே, உங்களுடைய உதவியால தான் பலம் இல்லாம இருந்த நாங்க பயமின்றி இருக்கிறோம் உங்க உதவியால. தங்களுடைய பலத்தால தான் நாங்க இப்போ எங்களுடைய பாகத்தை துரியோதன்ட்ட கேட்க இருக்கிறோம் அப்படிங்கிறார். அப்ப பகவான் அவருக்கு பதிலாக சொல்றார், சொல்லுங்க, சேவைக்காக காத்திருக்கிறேன், தங்களுடைய அபிப்பிராயத்தை தயக்கம் இல்லாம சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன் அப்படிங்கிறார். தர்மர் சொன்னார், சஞ்சயன் இப்போ இங்க வந்துட்டு அவையில பேசுனதெல்லாம் அவனுடைய கருத்து கிடையாது, அவன் ஒரு தூதன், தன்னுடைய தலைவனுடைய கருத்தை இங்க சொல்லிட்டு போயிருக்கிறான். நாங்க பல துன்பங்களை சகிச்சிருக்கிறோம், திருதராஷ்டிரன் சொன்ன கட்டளையெல்லாம் பூர்த்தி செய்திருக்கிறோம், ஆனாலும் எங்களுடைய உரிமை பாகத்தை எங்ககிட்ட தர்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறார். எதற்காக சண்டை போடணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இல்லை. 5 கிராமங்கள், அதாவது அவிஸ்தலம், விருகஸ்தலம், மாகந்தி, வாரணாவதி, அது போக அவங்க விரும்புகிற ஏதாவது ஒரு கிராமம், இப்படி அவங்க தந்தா போதும், எதையாவது தரத்தான் நான் கேட்குறேன். சூதாடி இழந்தோம், வாதாடி பார்ப்போம், போராடி பெற விருப்பம் இல்லை. திருதராஷ்டிரர் ராஜாவா இருந்தோம், எங்ககிட்ட அவர் நடந்து கொண்ட முறை ரொம்பவும் செயற்கையாக தான் இருந்தது. தம்முடைய புதல்வருக்காக எங்களுடைய பங்கையும் அபகரிக்க விரும்புகிறார். பேராசையால துரியோதனுடைய அறிவு நாசமா போயிருச்சு. அமைதியாக போய் சமாதானமாகி சாம்ராஜ்யத்தை ஏத்துக்கலாம் அப்படின்னு முதல்ல நினைச்சேன், அது நிகழலை. இனி போர் தான் கடைசி மார்க்கமா இருக்கு. குலம் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ராஜ்யத்தை இழக்கவும் கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால பணிவோட கொஞ்சமாவது உரிமையை பெற்றோன்னா சமாதானம் உண்டாகும் அப்படின்னா அது எல்லாருக்கும் நல்லது. நீங்க பொதுவா நன்மையை மட்டுமே விரும்புறவங்க, கிருஷ்ணர்ட்ட அப்படி சொல்றார் தர்மர், நீங்க நன்மையவே விரும்புறவங்க. இந்த சங்கடமான நேரத்துல நாங்க தர்மம் மற்றும் பொருள், அதாவது அர்த்தம், இந்த இரண்டிலையும் வஞ்சிக்கப்படாம இருக்க என்ன வழி, நீங்க தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொன்னார். அப்ப கிருஷ்ணர் அவர்கிட்ட, தர்மர்கிட்ட, நான் இரண்டு பக்கத்தாருக்கும் நன்மை பெற வேண்டி கௌரவர்கள்ட்ட போக போறேன். உங்களுடைய விருப்பப்படி யாருக்கும் நஷ்டம் இல்லாம சமாதானம் நடந்துச்சுன்னா அது பெரிய புண்ணியம்தான் அப்படிங்கிறார். அப்போ தர்மர் சொன்னார், நீங்க கௌரவர்கள்ட்ட இதை பற்றி பேச போறதுல எனக்கு விருப்பம் இல்லை. துரியோதனன் பிடிவாதக்காரன், அவசர புத்திக்காரன், அதனால துஷ்டன், எப்பவுமே கெட்டவங்களோட ஒன்று கூடி திரியிறான். நீங்க அங்க போயாச்சுன்னா உங்களுக்கும் கஷ்டம் எதுவும் அவனால வரலாம். தங்களுடைய கஷ்டம் எங்களால தாங்க முடியாதது. தேவலோகமே கிடைச்சா கூட தங்களுடைய கஷ்டத்தை நான் ஒத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறார். அப்ப கிருஷ்ணர் சொன்னார், தர்மா, ஊர்வாய மூட முடியாது. உலகம் எதை செய்தாலும் பேசத்தான் செய்யும். அது நம்ம குற்றம் சொல்லாம இருக்கணும்னா சமாதானத்துக்குன்னு ஒரு முயற்சியை பண்ணி தான் பார்ப்போமே. துரியோதனுடைய புத்தி எனக்கு தெரியும். பல மன்னர்கள் அங்க இப்ப கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. என் கோபத்தை பத்தி அவங்களுக்கு தெரியாது. சிங்கம் முன்னாடி காட்டுல எத்தனை மிருகங்கள் கூடி வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. காரியம் கைகூடாட்டி கூட நாம சமாதானத்தை செய்தோம்னா, முயற்சி பண்ணோம்னா உலக நிந்தையில இருந்து நாம தப்பலாம் அப்படிங்கிறார். அப்போ தர்மர் அமைதியா இருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு, தங்களுக்கு உசிதமாக பட்டா அதை செய்யுங்க, வெற்றியோட வருவீங்கன்னு நான் நம்புறேன். எங்களையும் உங்களுக்கு தெரியும், கௌரவர்களையும் தெரியும், ரெண்டு தரப்புக்கும் எது நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லா முயற்சிகளையும் செய்யுங்க அப்படின்னு தர்மர் சொன்னார். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், மாமன்னா, நான் அங்கே போறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்பவே நீங்களா எந்த நம்பிக்கையும் நம்பிக்கை கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய அறிவு தர்மத்தின்படி இருக்கு, அவங்களுடைய அறிவு வந்து பகைமையை அடிப்படையாக கொண்டு இருக்கு. போர் இல்லாம எது கிடைச்சாலும் உங்களுக்கு திருப்தி தான். ஆனால் சத்திரியன் பிச்சை கேட்க முடியாது. ஆண்மை அவன் வந்து நிலைநாட்டணும், வெளிப்படுத்தணும். அதுதான் அவனுக்கு சனாதன தர்மம். வீரத்தோட இருப்பவன் தான் சத்திரியன். பகைவனை வெல்றது அல்லது மடிகிறது, இது சத்திரிய தர்மம். தீன நாட்டம் இருக்கிறது சத்திரிய தர்மமே கிடையாது. அது அவனுக்கு புகழ் தராது. அதனால வீரத்தை காட்ட தயாராக இருங்க. 13 வருஷம் நீங்க இங்க இல்லாததை பயன்படுத்தி பல மன்னர்களை எல்லாம் எதையாவது கொடுத்து நட்பு கொண்டாடி வச்சிருக்கான் துரியோதனன். இதனால அவனுக்கு வலிமை கூடிட்டதா நினைக்கிறான். பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார் இவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால இன்னும் பலம் அதிகம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. எனவே சமாதானங்கிறது கஷ்டம்தான். இவங்க கிட்ட பணிய பணிய அவங்க பக்கம் கடுமை தான் கூடும். தீயவர்களை வதைக்கிறது தான் நன்மை. அந்த பாவி துச்சாதன சூது மண்டபத்துக்கு திரௌபதிய தலைமுடியை பிடிச்சி எப்படி இழுத்துட்டு வந்தான்? உதவியற்ற அவளை ஒரு பசு மாதிரி நடத்தினான். அத்தகைய அதர்மிகளை அதமர்களை வதைக்கிறது தான் தகுந்தது. திருதராஷ்டிரட்டையோ இல்லை பீஷ்மர்கிட்டையோ அங்கே பணிவாக இருந்துக்கலாம், அதில் தப்பு இல்லை. உங்களுடைய நற்குணங்கள் பற்றி நான் பேசி பார்ப்பேன். துரியோதனுடைய துர்குணங்களை பற்றியும் அங்கே பேசுவேன். இதனால் அவங்க கூட இருக்கிற பல நண்பர்கள், நட்பு மன்னர்கள் நம்ம பக்கம் மாற வாய்ப்பும் இருக்கு. இப்போது தர்மம், பொருள் இதை அடிப்படையாக கொண்டு அனுகூலமாக பேசி முடிவெடுத்தாச்சுன்னா உங்களுக்குள்ள, அதாவது இந்த பாண்டவர்கள் பக்கம் எந்த நிந்தையும் வராது. ஆனால் அவங்களுக்கு நிந்தை வர்றது நிச்சயம். துரியோதனனை பொறுத்த வரைக்கும் அவன் சாகும் வரைக்கும் யாருக்கும் எதுவும் தரமாட்டான். இது என்னுடைய தீர்மானமான கருத்து அப்படிங்கிறார் கிருஷ்ணர். அப்ப பீமன் எல்லாரும் ஆச்சரியப்படும்படி ஒரு கருத்தை பேசுறான். அவனுடைய பேச்சு அவனுடைய சுபாவத்துக்கு மாறுபட்டு இருந்தது. மதுசூதனா, சமாதானம் தான் நல்லது. போற பத்தியே நாம ஏன் நினைக்கணும்? துரியோதனன் துர்மதியன் தான், பொறாமை உள்ளவன், அவசரக்காரன். அதனால தொலைநோக்கு சிந்தனை அவனுக்கு கிடையாது. நிஷ்டூரன், எதிர்கால நினைப்பே இல்லாதவன், நிந்தனை பண்றவன், ஹிம்சை பண்றவன், வளைய மாட்டான். உடஞ்சா கூட வளைய மாட்டான். அதாவது செத்தாலும் பரவாயில்ல, பணிஞ்சு போக மாட்டான். அவனுடைய புத்தியில இவ்வளவு அநியாயம் இருக்கு. இதனால பரத வம்சம் படாத பாடுபட போகுது. நீங்க அவங்கிட்ட இனிமையா பேசுங்க, அவனுடைய நன்மைக்காக பேசுற மாதிரி பேசுங்க, அவன் மனசுக்கு ஏத்த மாதிரி பேசுங்க. நாங்க எல்லாருமே அவனுக்கு கீழே இருந்து பணிவோடு அவனை பின்பற்றக்கூட தயாரா இருக்கிறோம். எங்களுக்கு தேவை ஒற்றுமை, அமைதி. அதுதான் நமக்கும் கௌரவம், நம்முடைய குலம் நாசமடையாமலும் இருக்கும் அப்படிங்கிறான். கிருஷ்ணருக்கு அவனுடைய பேச்சு சிரிப்பு வந்தது. பீமனுடைய தோல்ல கையை வச்சு, நீ தான் இப்படி பேசுறியா அப்படின்னு ஆச்சரியமா பார்க்கிறார். திருதராஷ்டிரம் புதல்வரை நசுக்குவேன், போர்ல வதைப்பேன், இப்படியெல்லாம் கதாயுதத்தை காட்டி சபதம் விட்டிய உன் ஆண்மை என்னாச்சு? மற்ற பிராணிகளின் கருணையில சிங்கம் வாழ விரும்புமா?
நீயும் அது மாதிரி இரு, சிங்கம் மாதிரி இரு. நாளைக்கு நான் சமாதானத்துக்கு போய் பேச முயற்சிக்கிறேன். அவங்க என் பேச்சை கேட்காட்டி போருக்கு முழு பொறுப்பும் நீ தான். போர் வந்தா முழு மனதோட ஈடுபடணும், தடுமாறக்கூடாது அப்படிங்கிறார். அப்போ அர்ஜுனனும் பேசுறான். அவன் சொல்றான், சொல்ல வேண்டிய அனைத்தையும் தர்மராஜா சொல்லிட்டார். சமாதானம் திருதராஷ்டிரனை பொறுத்த வரைக்கும் சுலபம் அல்ல. ஆனாலும் பகைவர்களுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம தரணும். உங்களுடைய தீர்மானம் எதுவான இருந்தாலும் எங்களுக்கு அது சம்மதம் தான். தர்மருடைய ஐஸ்வர்யத்தை பார்த்து பொறாமப்பட்டு சகிக்க முடியாம கபடமாக சூதாடி அபகரிச்சிட்டாங்க கௌரவர்கள். துராத்மா துரியோதனன் கூட இருக்கிற அத்தனை பேரையும் மரண வாயிலுக்கு அனுப்ப போறான். திரௌபதியை தகாத முறையில நடத்தினான். இனி அவன் எங்ககிட்ட அனுகூலமா நல்ல விதமா நடப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க, நாங்க செய்ய வேண்டியதை சொல்லுங்க அப்படிங்கிறான். அப்ப கிருஷ்ணர் சொன்னார், அர்ஜுனா நீ சொல்றதுதான் சரி. நடக்க போறதை யார் தான் மாற்ற முடியும்? மனம் போனபடி வாழ்றவனுக்கு யோக்கியம் இருக்காது, யோக்கியத்தன்மை இருக்காது. அவன் செயல்கள் எதுலேயுமே சாஸ்திரங்கள பிரமாணம் இருக்காது, அவனுக்கு மனச்சாட்சியும் இருக்காது. துரியோதனுக்கு ஏற்ற தோழர்கள் அவன் கூட இருந்து அவனை தூண்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த தீயவர்கள் அவன் இதயத்துல பொறாம தீய தூண்டிக்கிட்டே இருக்காங்க. இனி முடிவு தான் சரியான முடிவு. பூபாரத்தை போக்குறதுக்கு தேவர்கள் பூமியில தோன்றி இருக்கிறாங்கன்னு பேசப்படுது, சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. அதனால சமாதானம் வர்றது கஷ்டம்தான். ஆனாலும் தர்மராஜாவுடைய விருப்பத்துக்காக நான் சமாதான தூது போக போறேன் அப்படிங்கிறார். அப்போ நகுலன் பேசுறான், மாதவா, நீங்க அடுத்து தர்மர், பீமன், அர்ஜுனன் எல்லாருடைய கருத்தும் இங்க பேசப்பட்டது. இனி பகைவனுடைய கருத்தையும் நாம தெரிஞ்சு முடிவெடுக்கணும். இப்போ ராஜ்யத்துல பங்கு அப்படிங்கிற ஆர்வம் இப்போ எங்களுக்கு இருக்கிற ஆர்வம் எங்களுக்கு வனவாசத்துல இருக்கும்போது வரவே வரல. அதனால கருத்துக்கள் அப்பப்ப மாறத்தான் செய்யும். துரியோதனனை பயமுறுத்தி கூட கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கு. பகைவர்கள் பக்கம் விதுரர், பீஷ்மர், துரோணர், கிருபர், பாக்லிக மன்னன் இப்படி நல்லவங்கெல்லாம் இருக்காங்க. கௌரவர்களுடைய நன்மையை யோசிக்கிறவங்க இவங்கெல்லாம். இந்த நல்ல எண்ணக்காரங்களோட மூலமா திருதராஷ்டிரனும் நண்பர்களுடன் இருக்கிற துரியோதனும் கூட திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னான் நகுலன். இப்போ சகாதேவன் பேசுறான், மூத்த அண்ணா தர்மர் சொன்னதை சனாதன தர்மத்தின்படி பார்க்கும்போது அது சரின்னு எனக்கு தோணுது.
கௌரவர்கள் சமாதானத்தை விரும்பினா கூட நீங்க போர் கட்டாயம் நடக்கணும் அப்படிங்கிற அபிப்பிராயத்திலே பேசுங்க, எனக்கு அப்படிதான் தோணுது. திரௌபதிக்கு நடந்த அவலத்தை கண்ட பிறகு என் கண்கள் கௌரவர்களுடைய உயிரற்ற சடலத்தை கண்ட பின் தான் அமைதிப்படும் அப்படின்னு சொன்னான். அப்ப சாத்தியகி ஆவேசத்தோட, சகாதேவன் தான் புத்திசாலி, உண்மையை உரக்க சொல்றான். துரியோதன வதம் நியாயமானது, சமாதானம் சகிக்க இயலாதது. இப்படி சாத்தியகி சொன்னதும் அங்க இருக்கிற கூட்டத்துல எல்லாரும் ஜேன்னு சொல்லி குரல் கொடுக்கறாங்க, அந்த கருத்தை ஆதரிக்கிறாங்க. கிருஷ்ணர் அமைதியா இருக்கிறார். அப்ப சாத்தியகி இன்னொரு விஷயம் சொன்னான். துராத்மா துரியோதனனோட பேசுறதுக்கு உங்களை அஸ்தினாபுரத்துக்கு தனியாக அனுப்ப முடியாது. நீங்க சர்வ சமர்த்தர், எல்லாம் வல்லவர் தான். உங்களுடைய சக்கராயுதம் முன்னாடி பெரும் தேவர்கள் கூட வரமாட்டாங்க. ஆனாலும் மூடர்கள்ட்ட நம்ம கவனமா இருக்க வேண்டியிருக்கு. எதை செய்வோம் அப்படிங்கிற அறிவில்லாதவன் மூடன். அவங்க மத்தியில் அவங்கள தனியா அனுப்ப முடியாது. உங்களுடைய கௌரவம் யாதவ வம்சத்துடைய கௌரவம். உங்களுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டா அது எங்க எல்லாருக்கும் ஏற்பட்ட மாதிரி. அதனால உங்க கூட சேவைக்காக என்னையும் வர அனுமதிங்க, தயவு செய்து மறுக்காதீங்கன்னு சொன்னார் சாத்தியகி. அப்ப கிருஷ்ணர் சொன்னார், மகாவீரா, நீ என் கூட வா, இது அவசியம். துரியோதனனும் பலரும் அங்க இருந்தா கூட நான் பேசிய பிறகு அங்க இருக்கிற பல பேர் அவனுடைய ஆதரவு நிலையிலிருந்து விலகி நம்ம பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. நல்ல புத்தி வேலை செய்யும். அவங்களுக்கு அங்க அந்த நல்லெண்ணக்காரர்கள் அப்படி அங்க இருந்து அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவமும் அங்க இல்லை, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா என்னுடைய கருத்தை அவங்க மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சாத்தியைக்கு அனுமதி கொடுக்கிறார். இப்படியாக தூது போறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா.